உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
Hi Rj Sha Sha செல்லக்குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த எலிக்கு பொறி வைப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு பொறி வச்சு ஸ்ரீகாந்த் அவர்களை பிடிச்சிருக்காங்க. அது என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸ்ரீகாந்த் அவர்களை ஒரு ப்ரொடியூசர் சிக்க வச்சிருக்காரு. இப்போ ஸ்ரீகாந்த் அவர்கள் ஒரு சில நடிகர் நடிகைகளை சிக்க வைப்பாரா அப்படின்ற கோணத்திலையும் போயிட்டு இருக்கு. அது என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸ்ரீகாந்த் ஆயுத எழுத்து படத்தை வந்து மிஸ் பண்ணியிருக்காரு, ரன் படத்தை வந்து மிஸ் பண்ணியிருக்காரு, நான் கடவுள் படத்தை மிஸ் பண்ணியிருக்காரு, பிச்சைக்காரன் படத்தை மிஸ் பண்ணியிருக்காரு. இது எல்லாம் எப்படி நடந்தது? அது மட்டும் இல்லாமல் ஒரு இடத்துல கோவமா இந்த முட்டாள்களுக்கு அது புரியவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்டர்வியூலையும் சொல்லியிருக்காரு. இது எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம், சரிங்களா? அதாவது ஒரு தவிர மானிட்டர் பண்ணி அவரை ஆதாரத்தோட பிடிக்கணும். இது வந்து போலீஸ்க்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ஸ்ரீகாந்த் மாதிரியான நபர்கள் இன்னைக்கு வந்து சினிமாவில் இருக்காங்க, பாப்புலராக இருக்காங்க அப்படிங்கும் போது சட்டுப்புட்டுன்னு அவங்கள அரெஸ்ட் பண்ணிட முடியாது. இது எப்படி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட முடியுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமை இப்போ போச்சு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமை ஒரு 3:30 மணி அளவில் அதிகாலையில் தான் வந்து துபாயிலேருந்து வந்திருக்கிறாரு ஸ்ரீகாந்த் அவர்கள். ஷூட்டிங்லாம் வந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா அவரை க்ளோஸ்டாக மானிட்டர் பண்ணியிருக்கிறாங்க. சண்டே அன்னைக்கு ஒரு பார்ட்டியில் இவர் போதைப் பொருள் எடுத்திருக்கிறாரு அப்படின்ற தகவல் வந்திருக்கு க்ளோஸ்டாக மானிட்டர் பண்ணும்போது. அப்போ ஒரு தவறு போதைப் பொருளை ஒரு நபர் எடுக்கிறாரு அப்படின்னா அவருடைய உடம்புல இரத்த மாதிரிகளை டெஸ்ட் பண்ணும்போது 45 நாட்களுக்கு அது தெரிய வரும். அப்படி இருக்கும்போது சண்டே அன்னைக்கு விடிய விடிய பார்ட்டியில் கலந்து கொண்டதாகவும் அதில் எடுத்த போதைப் பொருள் வந்து அவருடைய ரத்தத்தில் இருக்கும் பார்த்தீங்களா. அப்போ வந்து வீட்டில் போய் அதுக்கப்புறமா வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த வீடியோஸ்லாம் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. அரெஸ்ட் பண்ணும்போது நான் எடுக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி தான் ஸ்ரீகாந்த் வந்து சொல்லியிருக்காங்க. சொன்னது மட்டும் இல்லாமல் அந்த மாஸ்க் போட்டு அதுக்கப்புறம் பேப்பர்லாம் வச்சு மூடிட்டு தான் வந்து போனாங்க. தலையிலலாம் அப்படியே வந்து ஒரு மாதிரி ஷேக் ஆகிட்டு தான் வந்து போனாங்க. போனது மட்டும் இல்லாமல் அவர் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வச்சு செக் பண்ணும்போது அக்கு வேற ஆணி வேற தெரிய வந்துருச்சு, அவர் போதைப் பொருட்கள் வந்து உட்கொண்டிருக்கிறார் அப்படின்ற ஒரு விஷயம் தெரிய வந்திருக்கு. தெரிய வந்தது மட்டும் இல்லாமல் கோர்ட் வரையும் எடுத்துகிட்டு போகும்போது கோர்ட்டில் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, என் குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, அதனால எனக்கு ஜாமீன் கொடுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. கோர்ட்டில் ஜாமீன் கொடுக்கல. 7ஆம் தேதி வரைக்கும் இவரை புழல் சிறையில் அடையுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரூல் சொல்லிட்டாங்க. சொன்னது மட்டும் இல்லாமல் அவருக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ் வகுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்ற நியூஸ்லாம் வந்து பார்க்க முடியுது. ஸோ இது ஸ்ரீகாந்த் அவர்கள் மட்டும்தான் இந்த மாதிரி போதைப் பொருள் எடுத்துக்கிறாங்களா, தமிழ் சினிமாவில் வேற நபர்கள்லாம் இல்லையா அப்படின்ற கோணத்தில் பார்க்கும்போது ஒரு பெரிய டைரக்டரோட தம்பி அவரும் இந்த வளையத்தில் வந்து சிக்கியிருக்காரு, அவரிடமும் விசாரணை நடத்தப்படும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஒரு வில்லன் நடிகர் கூட மாட்டிக்கொள்வதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அதாவது இந்த மாதிரி போதை வழக்குகளில் கன்னடா சினிமா இண்டஸ்ட்ரியில மாட்டினாங்க, தெலுங்கு சினிமா இண்டஸ்ட்ரியில 10க்கு மேற்பட்ட செலிபிரிட்டிஸ் மாட்டினாங்க, சார்மி மாட்டினாங்க, லாடம் படத்துலலாம் தமிழில் கூட நடிச்சிருக்காங்க, ஆக்ட்ரஸ் ஹேமா மாட்டினாங்க. என்னடா இது ஹீரோயின்லாம் மாட்டுறாங்கன்னு சொல்லிட்டு பரபரப்பாச்சு. அதே மாதிரி இங்கே தமிழ் இண்டஸ்ட்ரியில ஸ்ரீகாந்துக்கு அப்புறமும் ஒரு சில ஹீரோயின் மாட்ட வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. ஏன்னா அவர்கிட்ட கேட்டதுக்கு நான் மட்டும் தான் உட்கொண்டேன், நான் யாருக்கும் கொடுக்கல அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு.
இருந்தாலும் போலீஸ் வட்டாரங்கள் வந்து அதையும் மானிட்டர் பண்ணுவாங்க. இவரோட யார் யாரெல்லாம் ஃபோனில் பேசியிருக்காங்க, இவரோட டிரான்சாக்ஷன் யார் யாருக்கெல்லாம் போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விசாரணைகள் நடக்கும். அப்படி நடக்கும்போது அவர் சார்ந்த ஒரு சில நடிகைகளும் இதை பயன்படுத்தியிருக்காங்களா அப்படின்ற கோணத்திலையும் விசாரணை நடக்கும். இது மட்டும் இல்லாமல் தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில் இன்னும் ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து கேள்விப்பட முடியுது. ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய ஹீரோ அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவர் நண்பர்களுடைய சேர்ந்து தாய்லாந்துலேருந்து ஒரு பாம்பை வந்து கொண்டு வருவாங்களாம். அந்த பாம்பை என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கொத்துமா. அது கொத்தும் போது உடல்ல 2 நாட்கள் கிட்ட போதை வந்து அப்படியே மயக்க நிலையிலே வந்து இருப்பாங்களாம், அந்த கேராவே இருப்பாங்களாம். அதுக்கப்புறம் தான் வந்து அவங்க ரெக்டிஃபை ஆவாங்க. இது வந்து ஒரு தவறால் பண்ண முடியாது, ஏன்னா அது வந்து லட்சங்கள்ல அதுக்கு பே பண்ணணும். அப்படிங்கும் போது அவர் நண்பர்கள்லாம் சேர்ந்து இந்த மாதிரி ஒரு பார்ட்டியை அட்டன் பண்ணாங்க அப்படின்ற ஒரு விஷயமும் கேள்விப்பட வந்து முடிந்தது. அதே மாதிரி ஒரு பெரிய ஹீரோ அவர் ஜிம்முக்கெலாம் போகிறேன், ஃபிட்டாக தான் இருக்கேன், எனக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த பிபி டேப்லெட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பிபி டேப்லெட் எடுத்துக்கிட்டே வந்து போதைப் பொருட்கள் எடுத்திருக்காரு, சரக்கு அடிச்சிருக்காரு. ஸோ பிபி டேப்லெட் எடுக்கும் போது அவர் என்ன நினச்சிருக்காரு, நான் ஃபிட்டாக தானே இருக்கேன், ஆக்டிவாக இருக்கேன், ஜிம் பண்ணுறேன், அப்படி இருக்கும்போது எனக்கு ஒன்றும் செய்யாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மமதையில் அப்படி எடுத்துக்கிட்டு அவருக்கு உடல்நலம் பாதிக்கப்பட்டு இன்னைக்கு வரைக்கும், அதாவது அந்த உடல்நலம் பாதிக்கப்பட்டு அவர் உயிரே முடிகிற அளவுக்கு ஆயிடுச்சு. அந்த மரணப்படுக்கைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அந்த ரேஞ்சுக்கு போயிட்டு அடுத்து வந்து கம்பேக் ஆனார். இன்னைக்கு வரைக்கும் அவர் 100% சரியாகலைன்னு சொல்றாங்க. அப்ப அந்த போதைன்ற ஒரு விஷயம் ஒரு ஹீரோவை எந்த அளவுக்கு ஜீரோவா மாத்திருதுன்னு சொல்லிட்டு பாருங்க. இப்ப ஸ்ரீகாந்த் மாட்டினதனுடைய ஆரம்ப புள்ளி என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, உங்க சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு பார்ல வந்து சண்டைகள்லாம் நடக்கும் பார்த்தீங்களா. அப்படி சண்டைகள்லாம் நடந்ததுல பிரசாந்த் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரொடியூசர் வந்து மாட்டியிருக்காரு. இந்த ப்ரொடியூசரை வந்து அவருடைய ஃபோன்ஸு இதெல்லாம் வந்து செக் பண்ணி பார்க்கும்போது அவர் தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்களை வந்து பயன்படுத்தி இருக்கிறாரு அப்படின்றது வந்து தெரிய வந்திருக்கு. அவர்கிட்ட விசாரிக்கும் போது இந்த பிரசாந்த் அப்படின்றவர் பிரதீப் அப்படின்னு சொல்லிட்டு சேலத்தை சேர்ந்த ஒரு நபர்கிட்ட இருந்து இந்த போதைப் பொருட்களை வாங்குறாரு அப்படின்றது தெரிய வந்திருக்கு. பிரசாந்த் பிரதீப்பை தாண்டி இந்த நெட்வொர்க் எப்படி போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிரதீப் பெங்களூர் போய் அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஆப்பிரிக்கா நபர் ஜான் அப்படின்ற ஒரு ஆப்பிரிக்கா நபர், இந்த சிங்கம் படத்துலலாம் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு ஆப்பிரிக்கா நபர்கிட்ட இருந்து தான் வந்து இந்த போதைப் பொருளை வந்து வாங்கியிருக்காரு. ஒரு கிராம் வந்து 7000 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருக்காரு. ஸோ வாங்கினது மட்டும் இல்லாமல் அந்த போதைப் பொருளை இங்கே சென்னைக்கு வந்து 12,000 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு விற்றுருக்கான் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஸோ இந்த பிரதீப் அப்படின்ற நபர் தான் பிரசாந்த்ன்ற ப்ரொடியூசருக்கு இந்த போதைப் பொருட்களை கொடுத்துருக்காரு. ஒரு 5 ஆண்டுகளாக இந்த வேலையை வந்து பார்த்துட்டு இருந்திருக்காரு, இந்த போதைப் பொருட்களை வந்து சப்ளை பண்ணுறது அப்படின்ற வேலையை. ஸோ அப்போ பிரசாந்த் வந்து யாருக்கெல்லாம் கொடுத்துருக்காரு, இவர் ஒரு ப்ரொடியூசராக இருந்திருக்காரு. தீங்கிரை அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீகாந்த் அவர்களை ஹீரோவாக வச்சு அதில் வந்து போலீஸ் கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பாரு.
ஸோ அவர் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. அப்போ இந்த ஆங்கிள்லேயும் வந்து செக் பண்ணி பார்த்துருக்காங்க. அப்படி செக் பண்ணி பார்க்கும்போது ஸ்ரீகாந்த் அவர்களுக்கும் இவர் வந்து போதைப் பொருள் கொடுத்த விஷயம் வந்து தெரிய வந்திருக்கு. அப்போ ஸ்ரீகாந்த் கிட்ட விசாரிக்கும் போது அவர் வாக்குமூலத்தில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த தீங்கிரை அப்படின்ற படம் ப்ரொடியூஸ் பண்ணுறது பிரசாந்த் தான், அவர் எனக்கு ஒரு 10 லட்ச ரூபாய் தரணும், ஸோ கடைசியாக தர வேண்டிய அந்த 10 லட்ச ரூபாய் பாக்கியை தாங்க தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவர் தரலை. அதற்கு பதிலாக என்ன பண்ணாரு அப்படின்னா, இந்த போதைப் பொருட்களை ஒரு 3 தடவை கொடுத்தாரு. இதை பார்ட்டியில் பயன்படுத்து, இது நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை கன்வின்ஸ் பண்ணாரு. நான் எடுத்துக்க ஆரம்பித்தேன். 3 தடவை எடுத்துக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் சரி சும்மா ஃபன்னாக எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்க ஆரம்பித்தது 4வது தடவை அதுக்கு அடிமையாக ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் இதை எடுத்துக்கிட்டேன், நான் வந்து தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இப்போ எல்லாம் அந்த அந்த எல்லா விஷயமும் நடந்ததுக்கப்புறம் இப்போ நான் இதுக்கு அடிக்ட் ஆகிட்டேன் அப்படின்ற ஒரு விஷயமும் அதை எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டும் வாக்குமூலத்தில் வந்து ஸ்ரீகாந்த் வந்து சொல்லியிருக்காங்க. ஏன் வந்து ஸ்ரீகாந்த் அவர்கள் இந்த மாதிரி ஒரு பழக்கத்துக்கு வந்து ஆளானாரு அப்படின்ற மாதிரி கேட்கும் போது என்ன விஷயங்கள் தெரிய வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ ஸ்ரீகாந்தை சுற்றி இருந்த ஒரு சில மேனேஜர் வந்து கூட இருந்து குழி பறிச்சிட்டாங்க அப்படின்னு ஒரு சில விஷயங்களை வந்து சொல்கிறாங்க. ஏன்னா ஸ்ரீகாந்த் வந்து சினிமா இண்டஸ்ட்ரிக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு நபர். MCA வந்து ஃபர்ஸ்ட் இயர் படிச்சுட்டு இருக்கும்போது ரோஜா கூட்டம் அப்படின்ற படத்தில் வாய்ப்பு வரும்போது ஆப்பிள் பண்ணி நீயாரோல இருந்து எல்லா பாட்டும் ஹிட்டு. அந்த படத்தில் 125 நாள் கிட்ட ஓடிச்சு. இவர் பூமிகா அந்த காம்பினேஷன் தெலுங்குலையும் பெரிய ஹிட்டு. இது தேட்டரில் மட்டும் கிடையாது, இன்னைக்கு கேடிவியில் அந்த படம் போட்டாலும் பார்க்குறதுக்கு நிறைய பேர் இருந்து இருக்காங்க. அதே மாதிரி பார்த்திபன் கனவு படமும் ஹிட்டு, தேட்டர்லையும் ஹிட்டு, டிவிலையும் ஹிட்டு. அதுக்கப்புறம் ஏப்ரல் மாதத்தில் படம், மனசெல்லாம் படமும் ஒரு நல்ல ஃபீல் குட் மூவியாக இருக்கும். சாங்ஸ்லாம் பெரிய ஹிட்டு. ஜூட் படம் வரைக்கும் எல்லா பாட்டும், பம்பர கண்ணாலே பாட்டிலேருந்து எல்லா பாட்டும் வந்து பயங்கரமாக வந்து ஹிட்டான ஒரு சாக்லேட் ஹீரோவாக வந்து இருந்தார். அப்படி இருக்கும்போது மனசெல்லாம் படத்தில் அந்த தீ வந்து ஒரு பாட்டு இருக்கும். அந்த பாட்டில் தீயிலே நடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த இதில் ஒரு விபத்து ஏற்பட்டு கருகி போயிட்டாப்ல. கருகி போய் அந்த வெஜிடபிள் மாதிரி ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் பண்ணும் போது அந்த டைமில் ப்ரொடியூசர்ஸ்லாம் இருக்காங்கல்ல, இனிமேல் இவனால் நடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு காசை திருப்பி கொடு, உனக்கு அட்வான்ஸ் கொடுத்துருப்பாலும் அதை திருப்பி கொடு. எப்பா ஹாஸ்பிட்டலுக்கு பே பண்ணுறது கூட காசு இல்லை, பரவாயில்ல எங்களுக்கு தெரியாது, நீ நடிக்கலைன்னா என்ன பண்ணுறதுன்னு அட்வான்ஸை அவங்க அப்பா கிட்ட இருந்து திருப்பி வாங்கியிருக்காங்க. அவங்க அப்பா வந்து பிஎஃப் பணத்துலேருந்து எல்லாத்தையும் போட்டு தான் வந்து அவரை வந்து சரி பண்ணியிருக்காங்க அந்த சூழ்நிலையில். அப்போ ஒரு 6 மாதம் மனிதாபிமானத்தோட மணிரத்னம் அவர்கள் ஆயுத எழுத்து படத்தில் நடிக்கிறதுக்காக வெயிட் பண்ணியிருக்காரு. அப்பப்போ பொக்கேலாம் அனுப்பி வச்சிருக்கிறாரு, எப்படியாவது வந்து மீண்டு வந்துருவ அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் டைரக்டர் பாலா அவர்கள் நேரில் போய் பார்த்துருக்காரு. என்னடா எஞ்சி வாடா, நான் ஒன்று வச்சு படம் எடுக்கிறேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி வந்து அந்த டைமில் வந்து விக்ரமுக்கு ஒரு சேது கொடுத்தாரோ, சூர்யாவுக்கு ஒரு நந்தா அப்படின்ற படம் கொடுத்தாரோ, அப்புறம் பிதாமகனில் வந்து விக்ரம் சூர்யா 2 பேரும் பெரிய ஹிட்டு. அப்படி பாலா அவர்கள் கான்ஃபிடன்ஸ் கொடுத்துட்டு தான் வந்து போயிருக்காரு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர்களுடைய மேனேஜர்ஸ் ஒரு சில குளறுபடி பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஒரு 6 மாதத்துக்கிட்டக்க ஆயுத எழுத்துல அந்த சித்தார்த் ஒரு ரோல் பண்ணியிருப்பார்ல த்ரிஷாவோட, அந்த ரோல் வந்து ஸ்ரீகாந்த் அவர்கள் பண்ணுறதா தான் இருந்திருக்கு. ஆடிஷன்லாம் செலக்ட் ஆயிருக்காரு. இதற்காக 6 மாதத்துக்கிட்ட மணிரத்னம் அவர்கள் வெயிட் பண்ணியிருக்காரு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில ஒரு சில மேனேஜர்கள் பண்ண குளறுபடியின் காரணமாக இவரும் வந்து விட்டுட்டாரா அப்படின்றது தெரியல. நம்ம கேள்விப்பட்ட விஷயம் தான் இது. ஸ்ரீகாந்த் அவர்கள் நடிக்கலை, அதனால தான் அந்த படத்தில் அசிஸ்டண்ட் டைரக்டராக இருந்த சித்தார்த் அவர்கள் நடிக்க வச்சிருப்பார். ஸ்ரீகாந்துக்காக நம்ம 6 மாதத்துக்கிட்ட வெயிட் பண்ணோம், நடிக்கலை. இனிமேல் இந்த பையனை நான் எதற்காகவும் செலக்ட் பண்ண மாட்டேன், எதற்காகவும் நடிக்க வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டு மணிரத்னம் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஸோ அப்போ ஆயுத எழுத்து இந்த மாதிரி போச்சா? நான் கடவுள் படம் நடிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது மேனேஜர்ஸ்லாம் என்ன குளறுபடி பண்ணியிருக்காங்கன்னா 2 வருஷம் அந்த படத்திலே போயிடும், அப்புறம் வேற எந்த படத்துலையும் நடிக்க முடியாது. இப்போ தான் வந்து ஆக்சிடென்ட் ஆகி ஹாஸ்பிட்டல்லாம் அட்மிட் ஆகி வந்திருக்காரு. அப்போ நிறைய படத்துக்கு அட்வான்ஸ் வாங்கி வைப்போம், நான் கடவுளை வந்து அப்படி ஒழட்டி விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒழட்டி விட்டுருக்காங்க. அதை பற்றி ஒரு இன்டர்வியூவில் சொல்லும் போது ஸ்ரீகாந்த் என்ன சொல்லியிருப்பாருன்னா, என் கூட இருந்த அந்த மேனேஜர்கள் முட்டாள்களுக்கு புரியலை, அந்த முட்டாள்களுக்கு புரியலை, பாலா அவர்களுடைய படம் பண்ணால் எவ்வளோ வாய்ப்புகள்லாம் கிடச்சிருக்கும், என்னை குழப்பி விட்டாங்க, என்னை முடிச்சு விட்டாங்க அப்படின்ற ரேஞ்சுக்கு ஒரு இன்டர்வியூவில் வந்து சொல்லியிருப்பார். இதே மாதிரி ரன் படம் அவர் நடிக்கிறதா இருந்தது, நடிக்கலை, அந்த வாய்ப்பு வந்து மிஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி பூன்னு ஒரு படம் பண்ணார் இல்லைங்களா, ரோஜா கூட்டம் பூவெல்லாம் வந்து சசி அவர்கள் தான் டைரக்ஷன். அவர் வந்து பிச்சைக்காரன் ஒரு கதை எழுதிட்டு ஃபர்ஸ்ட் இவர்கிட்ட தான் கொண்டு போயிருக்காரு. அப்போ நம்பியார்னு ஒரு படம் நான் ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்கேன், இவர் சந்தானத்தோட நடிச்சிருப்பாரு. ஸோ அந்த படம் ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்கிறதுனால என்னால் பிச்சைக்காரன் பண்ண முடியாது ஒரே நேரத்தில் அப்படின்னு சொல்லிட்டு பிச்சைக்காரன் அது விஜய் ஆண்டனி அவர்களுக்கு போயிருக்கும். ஸோ இப்போ இந்த படம்லாம் எடுத்து பாருங்க, பிச்சைக்காரன், ஆயுத எழுத்து, ரன்னு, நான் கடவுள், இதில் வந்து ஒரு சில படங்கள் விமர்சன ரீதியாக பெரிய ஹிட்டு, ஒரு சில படம் கமர்ஷியலாகவும் ஹிட்டு. இந்த படத்தெல்லாம் மிஸ் பண்ணது, அப்புறம் மனசெல்லாம்ல அந்த தீ விபத்தில் ஆளானது, அதுக்கப்புறம் பர்சனலாக ஒரு சில பிரச்சனைகள், இப்படி நிறைய விஷயங்களுக்கு ஆளாகி இன்னைக்கு அவருடைய படங்கள் வந்து பெரிய அளவில் பேசப்படாததன் காரணமாக இப்படி ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போது சினிமா இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் ஜெயிக்கிற குதிரை மேலே தான் வந்து அப்படியே கான்சன்ட்ரேஷன் பண்ணி இருப்பாங்க. ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்களே சொல்லியிருப்பார், ஆகஸ்ட் 15 ஆச்சுன்னா என் வீட்டுக்கு நான் ஹிட்டு உச்சகட்டத்தில் ஹிட்டில் இருக்கும்போது அவ்வளோ புக்கே வரும், சால்வை வரும், சாக்லேட் வரும், கிஃப்ட்டு வரும், வீடே நிறைஞ்சிருக்கும். டிஸ்ட்ரிபியூட்டர் வருவாங்க, ப்ரொடியூசர் வருவாங்க, டேரக்டர் வருவாங்க, மியூசிக் டைரக்டர் வருவாங்க. நான் என்ன நினச்சேன், என் மேலே எல்லாருக்கும் அவ்வளோ லவ், அவ்வளோ அன்புன்னு நினச்சேன். அப்புறம் ஃப்ளாப் ஆக ஆரம்பிச்சது, என் படம் பெருசாக ஒர்க் அவுட் ஆகலை. அந்த நேரத்தில் என் பர்த்டே இன்னைக்கு சில்லோன்னு இருந்துச்சு, காலியாக இருந்தது, ஒரு ஃபோன் காலில் கூட விஷ் பண்ணுறதுக்கு யாரும் இல்லை. அப்போ தான் புரிஞ்சது, இந்த சினிமாவில் வெற்றி பெற்றுக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் நம்ம கூட இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து நிறைய ஹீரோவுக்கு பொருந்தும், ஹிட்டு கொடுத்துட்டே இருக்கணும், இல்லை அப்படின்னா கண்டுக்கவே மாட்டாங்க, ஆஃப் ஆகி தூக்கி போட்டுருவாங்க. ஸோ அந்த அளவுக்கு நிறையா மன உளைச்சல்களுக்கு ஆளாயிருக்காரு ஸ்ரீகாந்த் அவர்கள். ஸோ இவர் வந்து மன உளைச்சலின் காரணமாக இந்த மாதிரி போதைப் பொருட்களை எடுத்திருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ தமிழ் சினிமாவில் இது மட்டும் இல்லாமல் கொண்டாட்டம், கேளிக்கை, பார்ட்டிஸ் அப்படின்னு போகும்போதும் போதைப் பொருட்கள் பயன்படுத்தப்படுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அப்போ அதுவும் வந்து வெளிவர வாய்ப்பு இருக்குது. இப்போ ஸ்ரீகாந்த் ஃபஸ்ட்டு புள்ளியாக வெளியே வந்திருக்காரு, இன்னும் நிறைய புள்ளிகள் வந்து வெளியே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொன்னது தான், ஒருத்தர் ஃபிட்டாக இருக்கேன், ஜிம்முக்கு போகிறேன், நான் ட்ரிங்க் பண்ணிவிட்டு காலையில் ஜிம்முக்கு போயிடுவேன், எனக்கு ஒன்றும் செய்யாது அப்படின்னு சொல்லிட்டு ஆக்டர் ஆக்ட்ரஸ் மட்டும் கிடையாதுங்க. இன்றைக்கி ஒரு சில ஐடியில் இருக்கிறவங்களும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நான் நைட்டு ட்ரிங்க் பண்ணேன், நல்லா தூங்கினேன், 6 மணிக்கு எனக்கு முழிப்பு வந்துருச்சு, அதுக்கப்புறம் நான் ஒர்க் அவுட் பண்ணேன், எனக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்காங்க. அது சத்தியமாக கிடையாது. நீங்கள் வந்து ட்ரிங்க் பண்ணிட்டு தூங்குறீங்க அப்படின்னா உங்களுடைய ஆர்கன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, உள்ளே இருக்கக்கூடிய ஆர்கன்ஸ் அது தூங்கணும், அது ரெஸ்ட் எடுக்கணும். நீங்கள் ட்ரிங்க் பண்ணிவிட்டு நீங்கள் தூங்குறீங்க, இல்லை போதைப் பொருட்கள் எடுத்துகிட்டு தூங்குறீங்கன்னா உங்களுடைய ஆர்கன்ஸ் எதுவுமே ரெஸ்ட் எடுக்காது. எடுத்த மாதிரி நீங்கள் நினச்சிப்பீங்க. 6 மணிக்கு உங்களுக்கு முழிப்பு வருது பார்த்தீங்களா, அது வரைக்கும் உங்களுடைய ஆர்கன்ஸ் ரெஸ்ட்டே எடுத்திருக்காது. உங்களுக்கு தூங்குன மனநிலை தான் இருக்குமே தவிர நீங்கள் ப்ராப்பராக தூங்கியிருக்க மாட்டீங்க. அதை புரிஞ்சுக்கணும். ஸோ இப்போ ஒர்க் அவுட் பண்ணுறேன், ஃபிட்டாக இருக்கேன், நான் எது எடுத்துக்கிட்டாலும் ஒன்றும் ஆகாது அப்படின்னா அது மிகப்பெரிய மித்துன்றதை புரிஞ்சுக்கோங்க. நம்ம தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு ஃபிட்டான ஆக்டரே நான் சொன்னேன் பார்த்தீங்களா, பிபி டேப்லெட்டும் ட்ரிங்க்கும் எடுத்து பெரிய பிரச்சனைகளுக்கெல்லாம் மாட்டியிருக்காரு. அப்போது ஓவரால் நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, ஆக்டர் ஆக்ட்ரஸ்க்கு மட்டும் இல்லாமல் இன்றைக்கி 2K kids நிறைய பேர் இதை பற்றி இந்த போதை வஸ்துக்களுக்கு வந்து அடிமையாகிறத பற்றி என் தமிழ் சார் ஒரு மேட்ரு வந்து சொல்லுவார். என்ன சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, +2 படிக்கும்போது சொன்னார். அதாவது ஒரு பையன் கிட்ட கேட்டாங்களாம், இப்போ நான் ஒரு 3 ஆப்ஷன் தரேன், இந்த 3 ஆப்ஷனில் நீ ஒரு விஷயத்தை பண்ணணும். என்ன அப்படின்னா, ஒரு கொலை பண்ணணும், அப்படி இல்லை அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற பொண்ணை வன்புணர்வு பண்ணணும், அப்படி இல்லை அப்படின்னா பக்கத்தில் ஒரு போதைப் பொருள் இருக்குது பார்த்தீங்களா, டக்கர் இருக்குது, சரக்கு இருக்குது, இல்லை போதை வஸ்து இருக்குது, இந்த வஸ்தை எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லும் போது அந்த பையன் என்ன நினச்சிருக்காங்கன்னா, கொலை பண்ணால் ஜெயிலு தூக்கி போட்டுருவாங்க, ஒரு பொண்ணை வந்து வன்புணர்வு பண்ணால் அது வெளியே தெரிஞ்சுன்னா மானம் போயிடும், அதுவும் தப்பு. அப்போ நான் ரெண்டையும் பண்ண மாட்டேன், அந்த போதை வஸ்தை மட்டும் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போதை வஸ்தை எடுத்திருக்கான். அந்த போதை வஸ்தை எடுத்துக்கிட்டு அந்த பொண்ணு எனக்கு தான் வேணும்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கிறவனோட சண்டை போட்டு அவனை கொலை பண்ணிட்டான். அதுக்கப்புறம் அந்த பொண்ணை வன்புணர்வும் பண்ணிட்டான். அப்போ சின்ன விஷயம் தானே போதை அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா ஜெயிலில் கூட்டிகிட்டு போய் விடுறது மட்டும் இல்லாமல் நம்ம மானத்தையும் வாங்கிரும். நம்ம மானத்தை வாங்குறது மட்டும் இல்லாமல் நம்ம குடும்பத்தினுடைய அடுத்த ஜென்ரேஷனுடைய மானத்தையும் வந்து வாங்கிரும். அது மிகப்பெரிய இந்த தடை செய்யப்பட்ட போதைப் பொருள் மட்டும் இல்லை, நீங்கள் ட்ரிங்க் ஹேபிட்டுக்கு அடிமையானாலும் சரி, இல்லை நீங்கள் ஸ்மோக்கே பண்ண ஆரம்பிக்கிறீங்க இப்போ தான் அப்படின்னா கண்டிப்பாக அது உங்கள் மரியாதையை கெடுக்கும். ஏன்னா இவன் ஸ்மோக் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே சொல்ல மாட்டாங்க. ஆனால் உங்கள் மீது ஒரு ரெஸ்பெக்ட் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ரெஸ்பெக்ட் பல மடங்கு குறையும். ஸோ அப்போ முக்கியமாக சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய போதை உங்களை ஜெயிலிலும் தள்ளும், உங்கள் மானத்தையும் வாங்கும். அதை நீங்கள் இப்போ தான் எடுத்துக்கணும்னு ஆசைப்பட்றீங்க, அப்போ சும்மா ஒன்று ட்ரை பண்ணி பார்ப்போம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ட்ரிங்க் பண்ணவோ ஸ்மோக் பண்ணவோ நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த விஷயம் ஸ்ட்ராங்காக மனசுக்குள்ளே போய் உட்காரணும் அப்படின்றதுக்காக தான் இந்த விஷயத்தையே வந்து சொல்கிறேன். நிச்சயமாக இந்த வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணுடையோ பையனுடையோ திருநங்கையினுடையோ வாழ்க்கையில் ஒரு சின்ன ஐ ஓப்பனிங்காவது விளங்கும்னு நான் நம்புகிறேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஏதாவது ஒரு போதைக்கு அடிமையாகி மீண்டிருந்தீங்கன்னா கமெண்ட்ஸ் மூலியமாக தெரியப்படுத்துங்க. இல்லை உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய யாரோ ஒரு நபர் போதைக்கு அடிமையானதுனால வாழ்க்கையே இழந்தாங்கன்னா அதையும் கீழே கமெண்ட்ஸ் மூலியமாக தெரியப்படுத்துங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் நிறைய பேருடைய வாழ்க்கையை மாற்றட்டும். Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
பூனையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
பூனையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.